வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்யமார் குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குரு சந்திர யோகம் யாருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே குரு சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் யோகமா, யோகம் இல்லாமல் போகுமா, இதெல்லாம் எதன் அடிப்படையில் நடக்குது, ஒரு ஜாதகத்தில் குரு சந்திரன் எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், இதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க ஜாதகத்துக்குள்ளே போவோம். சரி, இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நான் கேட்டது ஒரு ரெண்டு கேள்வி மட்டும்தான் கேட்டேன் ஆரம்பத்தில். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்தீங்கன்னா கம்முன்னு இருங்க, அவங்க ஒரு ரெண்டு பலனாவது சொல்லட்டும், கடந்த காலத்தை சொல்லட்டும், அட்லீஸ்ட் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னாவது சொல்லணும். இந்த ரெண்டு பலனாவது சொல்லட்டும். சொன்ன பிறகு அதன் பிறகு நீங்கள் என்ன வேணாலும் உங்களுடைய கேள்வியை கேளுங்கள் அப்படின்றது தான். ஸோ அதன் அடிப்படையில் இவர்கிட்ட கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வியே, சார் என்ன சார் குடும்பத்தில் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து விவாகரத்து ஆயிடுச்சா? முதல் கேள்வி. ஆமாம் சார், விவாகரத்து ஆயிடுச்சு, முடிஞ்சது. ஸோ அந்த கேள்வி கரெக்ட். நான் கேட்ட கேள்வியும் சரி, அதுக்கு நான் சொன்ன பதிலும் சரி. அதன் பிறகு சார் வேலையில் இப்போ உங்களுக்கு பிரச்சனை. ஆமாம் சார், வேலை இல்லை. ஸோ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து போடுறோம் அப்படின்னால், இல்லை ஒரு ஜோதிடரிடம் ஒருவர் ஜாதகத்தை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த ஜாதகத்தை நம்ம கணிக்கணும். கணித்த பிறகு என்ன நடக்குது அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதன் பிறகு அதுக்கப்புறம் கான்வர்சேஷன் போகும். அந்த கான்வர்சேஷனில் அவரும் வந்து சார் இதெல்லாம் நடந்தது என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் கணிக்கணுன்றது கிடையாது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் ஆகாது அப்படின்றதை ஜோதிடத்தில் நான் கண்டிப்பாக எப்போ பாரு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நான் ஜாதகம் போடுறேன், அந்த ஜாதகத்தை போட்டு விளக்குறேன். இது வந்து ஒரு உண்மை ஜாதகம். பிறந்த நேரம், அதாவது பிறந்த இடம் மட்டும் வேண்டாம். ஓகே, நான் அவர்கிட்ட கேட்டபோது சார் பிறந்த இடம் மட்டும் நான் தரமாட்டேன்னு சொன்னேன். ஓகே சார், பிறந்த இடத்தை மட்டும் கொடுக்காமல் தாராளமாக என்னுடைய ஜாதகத்தை போட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
இது ஒரு ஆண் ஜாதகம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். லக்னம் கடக லக்னம், 17 டிகிரியில் லக்ன முனை உள்ளது. லக்னத்தில் புதன், சூரியன், சந்திரன், Sukran மூன்றாம் இடத்தில் நீச்சமாய் 5 டிகிரியில், 4ல் கேது, சனி. மற்றதுக்கெல்லாம் டிகிரி நீங்களே கூட போட்டுக்கோங்க. செவ்வாய், குரு, இந்த இடத்துல குரு வக்ரம். நான் கொஞ்சம் இந்த வக்ரம் இதெல்லாம் பார்ப்பேன். ராகு இங்கே 0 டிகிரியில் இருப்பார். இதுதான் இந்த ஜாதகருடைய டீட்டெயில்ஸ். இப்போ நடப்பு தசை வந்து பார்த்திங்கன்னா, நடப்பு என்ன தசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா 2016லேருந்து 2026, அதாவது 2016 12ஆம் மாதத்திலிருந்து 2026 12ஆம் மாதம் வரை இவருக்கு சந்திர தசை நடந்துக்கிட்டு இருக்கு. சந்திர தசை நடப்பில் தற்சமயம் நடப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர தசையில் சுக்கிரபுக்தி. இது ரொம்ப முக்கியமான விஷயம், சுக்கிரபுக்தி இதெல்லாம். சரி, எதன் அடிப்படையில் இங்கே கேள்வி கேட்கப்பட்டது? மேம்போக்காக பார்த்தால் இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் அழகாக பரிவர்த்தனையாகி லக்னத்தில் புதன் திக்பலமாகி மூன்றாம் இடத்தில் Sukran நீச்சமானாலும் குருவுடைய பார்வை, இந்த இடத்துல குரு 28 டிகிரியில் இருப்பார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துடைய விளிம்பில் இருப்பார். ஓகே, 28 டிகிரியிலேருந்து இந்த Sukran ஐ பார்க்கக்கூடிய அமைப்பு மற்றும் 4இல் கேது, 5இல் சனி மற்றும் 6இல் செவ்வாய், இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக எடுத்துக்கொண்டாலும் நடப்பது சந்திரதசை. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள், என்னை ஃபாலோ பண்ணுறீங்களா, கண்டிப்பாக நான் பல இடத்தில் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயம், சந்திர தசை ஒருவருக்கு யாருக்கா இருந்தாலும் சந்திர தசை வரக்கூடாது. ஒரு 100 ஜாதகத்தில் 90 ஜாதகத்திற்கு சந்திர தசை நெகட்டிவை தான் செய்யும். 10 ஜாதகத்திற்கு தப்பி பிழைத்தவர்கள் மாதிரி சந்திர தசை நல்லது செய்யும், தப்பி பிழைத்த மாதிரி. அப்போ கூட என்ன டேமேஜ் செஞ்சிருக்குன்றதை கொஞ்சம் நீங்கள் உணர்ந்து பார்க்கும்போது, ஒரு ஜோதிடராக உணரும் பொழுது தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் புலப்படும்.
பட் இங்கே பாருங்க, சந்திரன் 5 டிகிரி மக நட்சத்திரத்தில் இருக்குது. ஆமாம், நான் சாரம் பார்ப்பேன். மக நட்சத்திரத்தில் இருக்க குரு இந்த இடத்துல பார்வை விலகிடுச்சுன்னு எடுத்தாலும் சரி, இல்லை இரண்டாம் வீட்டை அவர் பார்க்கிறார்னு எடுத்தாலும் சரி, இந்த இடத்தில் சந்திர தசைக்கு குருவும் சந்திரனும் ஓரளவுக்கு பார்வையில் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. அந்த பாவகத்தை குரு பார்த்து அந்த பாவகத்தில் சந்திரன் இருந்தால் போதும். ஒரு சில பேர் இதை எடுக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் எடுப்பாங்க, ஒரு சில பேர் இந்த இடத்துல Sukran ஐ வந்து குரு ரொம்ப நெருக்கமாக பார்க்குது. இதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். இரண்டாம் வீட்டிற்கு இதை நான் அப்போ எப்படி பலன் எடுத்தேன்? அஃப்கோர்ஸ் எல்லா விஷயத்தையும் ஒரு காணொளியில் விளக்க முடியாது. அதனால் முக்கியமான ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், புரியுதா பாருங்கள். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருந்தாலும் அந்த சந்திரனே நின்ற வீட்டுக்கு 12ஆம் அதிபதியாக ஆகிறார். 12ஆம் வீட்டுடன் பரிவர்த்தனை ஆகிறார். அவர்தான் லக்னாதிபதி, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தசாநாதனே ஒரு இடத்தில் கேப்டனாக வரக்கூடிய அமைப்பு. தசாநாதனே மிக முக்கியம். தசாநாதனை விட புக்திநாதர்கள் தான் மிகப்பெரிய அமைப்பில் வந்து நிற்பார்கள் சில இடத்தில் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த இடத்தில் சந்திரன் வந்து குருவை பார்ப்பது, குரு சந்திரனை பார்ப்பது தான் இந்த இடத்தில் ஒரு பிரச்சனை. மற்றும் அதே மாதிரி குரு Sukran ஐ பார்ப்பது ஒரு பிரச்சனை. என்னப்பா அப்படின்னா, இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி Sukran, ராசிக்கு மாரகாதிபதி Sukran. அந்த Sukran ஐ குரு பார்ப்பது ஒரு தவறு, ஒரு குற்றம், அந்த இடத்துல ஒரு தவறு. அதே மாதிரி நின்ன வீட்டுக்கே சந்திரன் 12ஆம் அதிபதி, சிம்ம வீட்டுக்கு குரு 8ஆம் அதிபதி. ஆக 8 12 அப்படின்னு வரக்கூடிய அமைப்புகளில் ஒரு சில அமைப்புகள் அங்கே இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது. சாரமும் எந்த சாரம்னா கேதுவுடைய சாரத்தில் அமர்ந்திருந்தது அமைப்பு. ஸோ இவர்கிட்ட நான் சொல்லும்போது, சார் 2016 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு பிரச்சனை தானே, கடுமையான பிரச்சனை. ஆமாம் சார், ரொம்ப கடுமையான பிரச்சனை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அதாவது சந்திர தசை குரு புக்தியில் விவாகரத்து ஆச்சு. விவாகரத்து ஆகி ஒரே வருடத்தில் அவர் தாயையும் இழந்தார். இந்த இடத்துல மிக முக்கியமான விஷயம், தன்னுடைய தாயையும் இழந்தார் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். அதை ஏன் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா, நாலாம் அதிபதி நீச்சம் ஆனாலும் நாலாம் அதிபதியை குரு பார்த்து நாலாம் வீட்டு காரகனாகிய தாய்க்கு காரகனாகிய சந்திரனையும் குரு பார்க்கறது யோகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த இடத்தில் அதுவே மிகப்பெரிய அவயோகம் அப்படின்றது உங்களுக்கு புரியணும்.
நீங்கள் லக்னப்படி பலன் எடுத்தாலும் சரி, ஒரு பாவத்து டு அடுத்த பாவகத்தை வச்சு பலன் எடுத்தாலும் சரி, ஒரு சில அமைப்பில் இது மிக மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள், இது புரியணும். ஆக இந்த இடத்துல பலன் சொன்னது சரி. அடுத்த பலன் என்ன சொன்னேன் அப்படின்னா, நடப்பு என்ன அவருக்கு இப்போ நடக்கிற அமைப்பே பார்த்தீங்கன்னா அவருக்கு சுக்கிர புக்தி நடக்குது. ஸோ நான் கேட்ட அமைப்பு, அந்த Sukran நீச்சமாக இருக்கார். ராசிக்கு 10ஆம் அதிபதியான Sukran நீச்சமாக இருந்து லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் விரையாதிபதியுடைய அமைப்பில் இந்த இடத்துல தசாநாதன் விரய அமைப்பில் இருக்க, புக்திநாதனாகிய சுக்கிரனுக்கு சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா விரய அமைப்பில் இருக்கிறது. தொழில் வேலை விரயமாகணும் அப்படின்றது அமைப்பு. சார் 5 மாசமா எனக்கு வேலை இல்லை. கிட்டத்தட்ட சுக்கிர புக்தி எப்போ ஆரம்பிச்சதுன்னா 2024 12ஆம் மாதம் போல் ஆரம்பிச்சுது. ஒரு 5-6 மாசமாக எனக்கு வேலை இல்லை. சுக்கிரபுக்தி ஆரம்பித்த உடனேயே வேலை இல்லை. அப்போது இது குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது குரு சந்திர யோகமா இல்லை அவயோகமா அப்படின்றது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி இதே சிம்மத்தில் குரு சந்திரன் இருக்க, அதே குரு அங்கே சேர்ந்து இருக்க, ஏற்கனவே குரு சந்திர யோகம் எவ்வளவு கெடுபலனை செய்ததுன்றதுக்கும் ஒரு வீடியோ வந்து நான் பதிவிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? ஸோ அதே தான் அது. அப்போ குரு தசை அது வந்து தனுசு லக்னமாய் லக்னாதிபதியாகிய குரு தசையாக இருந்தது. இந்த இடத்தில் லக்னாதிபதியே அதே லக்னாதிபதி தசை, அதே சமயத்தில் பாக்கியாதிபதியுடைய பார்வை வாங்கிய லக்னாதிபதினு இங்கே எடுத்தீங்கன்னா பலன் தவறாக வரும். ஸோ அப்போ இதில் இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கவுண்டர் மெஷர்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சார் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு கவுண்டர் மெஷர் கொடுப்போம். அஷ்டம சனின்றது இப்போ, அஷ்டம சனின்றது வெறும் இப்போ தான் நடக்குது. ஒரு கோச்சாரத்தில் அஷ்டம சனி ஜென்ம சனின்றது வெறும் 10% இல்லை, 5% பலனை மட்டுமே தரும் தரும் தரும். நான் பெருவாரியான இடத்தில் சொல்லியிருக்கேன், நானே கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றதை நான் சொல்லி இருக்கிறேன், பல இடத்தில் சொல்லியிருக்கேன். எனக்கு கும்பராசிக்கு 2023 2025 முடிகிற வரைக்கும், இப்போ வரைக்கும் இல்லை 2025 பாதி வரைக்கும் எனக்கு ஜென்ம சனி நடந்த காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். பேரு, பட்டம், பதவி எல்லாமே எனக்கு கிடைச்சது.
கிடச்சிது. அது எதன் அடிப்படையில் கிடச்சிது? தசாபுக்தியின் அடிப்படையில் கிடச்சிது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய ஜென்ம சனியில் தான் நீங்கள் என்னுடைய வீடியோவை நிறைய பார்த்தீங்க. அதுக்கு ஆதாரம் யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வியூ கவுண்ட்ஸே அதுக்கு உண்டான ஆதாரம். ஸோ இது எல்லாமே எல்லாருக்கும் 10,000 வியூஸ் 15,000 வியூஸ் வரணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் தள்ளும்போது 10,000 வியூஸ் வரப்போகுது, 15,000 வியூஸ் வரப்போகுது. எனக்கு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ இன்னி தேதியில் 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னா அதில் 2,000 பேர் பார்க்குறாங்கன்னா ஓவர் 15% ஆஃப் வியூ கவுண்ட் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நான் வச்சுருக்கேன்றது it's a big deal. 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு 10,000 வியூஸ் பார்க்கறதுக்கும் 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு 2,000 வியூஸ் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மேத்தமேட்டிக்கல் கேல்குலேஷன் உங்களுக்கு புரிஞ்சதுனாலே பெட்டராக இருக்கும். ஸோ அப்போது ஜென்ம சனி எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வருது, அஷ்டம சனி எந்த அளவுக்கு வருதுன்றதை நீங்கள் இணைச்சு பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகத்தில் தசாபுக்திகளே முதன்மை. ஒரு ஜாதகருக்கு ஜென்ம சனி அஷ்டம சனிலாம் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். உங்களுடைய தசையில் அவயோக தசா புக்திகள் நடந்து கூடுதலாக சனியும் இருக்கக்கூடாத இடத்திலிருந்து சந்திரனும் இருக்கக்கூடாத இடத்திலிருந்து அதுக்கு மேலே உங்களுடைய அஷ்டம சனி ஜென்ம சனி வரும்பொழுது பாதிப்புகள் இருக்கும். அதுவும் பெருவாரியாக தசாபுக்திகளின் அடிப்படையில் இருக்குமே தவிர கோச்சாரத்தின் அடிப்படையில் கிடையாது அப்படின்றத நான் நிறைய ஜாதகங்களில் நான் விளக்கிட்டேன். மறுபடியும் வந்து அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே புரியலை அப்படின்னால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இந்த காலகட்டத்தையும் நான் சொல்லிடுறேன். 2019லேருந்து 2021 இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு குடும்பம் பிரிந்தது, விவாகரத்து நடந்தது, தாய் மரணம். இந்த பீரியட் அப்படின்றது அந்த சமயத்தில் சனி இங்கே இருப்பார். அதாவது கும்ப வீட்டில் இருப்பார், கும்ப வீட்டில் மகர வீட்டில் இருப்பார், ராசிக்கு 6இல் மறைந்து அருமையாக இருப்பார். அஷ்டம சனி கிடையாது, அர்த்தாஷ்ட சனி கிடையாது, கண்டக சனி கிடையாது, ஜென்ம சனி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ புரிதல் நீங்கள் எப்படி ஜோதிடத்தை புரிந்து கொள்வது என்பதில் மட்டுமே இருக்கிறதே தவிர, சில சமயத்தில் எல்லாம் ஒரு சில சமயத்தில் பொருந்தி வரும்பொழுது தான் அஷ்டம சனி கெடுக்கும் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் வந்தால் அழுத்துங்க, இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போதான் உண்மையான ஜோதிட அமைப்பு எல்லாருக்கும் தெரிய வரும். இந்த இடத்துல குரு சந்திர யோகம் அப்படின்றது வந்து செயல்படாத யோகம்.
இது யோகம் கிடையாது, இந்த இடத்தில் இது அவயோகமாக செயல்பட்டது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆனால் நம்ம வந்து அதை வந்து இது எப்படியாவது அதாவது ஒரு விதத்தில் பலனை வந்து நம்ம வந்து உருட்டி கிருட்டி கொண்டு வந்துடுவோம். அது தவறான அணுகுமுறை. ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்கிறோன்னா, ஒரு ஜாதகம் வருது, இந்த லக்னம் முனை 17 டிகிரி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு லக்னம் முனை 10 டிகிரி வச்சுக்கோங்க, 5 டிகிரி வச்சுக்கோங்க, 25 டிகிரி வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் பலன் ஒரு ஜோதிடர்கிட்ட வருது. அந்த ஜோதிடர் எடுத்த உடனே என்ன ஜாதகத்தை பார்த்துட்டு, என்ன சார் உங்களுக்கு இந்த சமயத்தில் இது நடந்ததா அப்படின்னு கேட்குறார். ஆமாம் சார் இது நடந்தது. இன்னொரு ஒரு பலன் சொல்கிறார், இந்த சமயத்தில் இது நடந்ததா, உங்களுடைய அம்மாவுக்கு இந்த பாதிப்பு, தகப்பனாருக்கு இந்த பாதிப்பு ஆச்சா அப்படின்னா ஆமாம் சார் அப்படின்னு அந்த ஜோதிடர் சொல்லி விட்டால் அந்த லக்னம் கரெக்டு தானே. உங்களுடைய திரியை தூண்டி விடுறேன், அந்த லக்னம் கரெக்டு தானே. அந்த ஜோதிடர் சொல்ல முடியவில்லை என்றால் தானே லக்னம் தப்பு. நான் சொல்கிறது புரியுதுங்க? அப்போ கூட நம்மக்கிட்ட தப்பு இருக்குமே தவிர ஜாதகத்துக்கிட்ட இருக்காதுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.